Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச Meen kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே அதிக சுவையில் பாறை meen kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அரைச்சி விட்ட இந்த பாறை meen kulambu நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழம்புக்கு இந்த பாறை மீன் வச்சு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1 கிலோ விட கொஞ்சம் அதிகமான அளவுக்கு மீன் எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ அது ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அரைச்சி விட்ட மீன் குழம்புன்றதுனால மசாலா அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்காக மசாலா வதக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு 10 பல் நாட்டு பூண்டு சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 4-5 மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு வந்து நல்லா வதக்கணும். ஒரு 2 இன்ச்சு சைஸில் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூடயே சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டும் இஞ்சும் வந்து நல்லா வதக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா முழுசாக தோல் நீக்கிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு 3 பழுத்த தக்காளி அல்லது 4 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளி மீன் குழம்புக்கு சேர்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்து சேர்த்திங்கன்னா 4 தக்காளி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சுங்க 2 நிமிஷத்தில். இப்போது ஆனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்குறேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனிங்கன்னா போதும். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனால் போதும். அவ்வளோதான். இப்போ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போது கொத்தமல்லி தூள் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு கொத்தமல்லி தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அதனால் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். நல்லா வதக்கியாச்சு. கால் மூடி துருவின தேங்காய், தேங்காய் அதிகமும் சேர்க்கக்கூடாது, அதாவது ரொம்ப கம்மியாகவும் சேர்க்கக்கூடாது. கால் மூடி, ஒரு சின்ன சைஸ் தேங்காவில் கால் மூடி சேர்த்துக்கோங்க துருவிட்டு. மிளகு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அப்படியே இதை ஆற வச்சுக்கலாம். தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய்லாம் ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க.
அவ்வளோதான், நம்ம அரைச்சி விட்ட மீன் குழம்புக்கு மசாலா தயாராகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு 50 ml அதிகமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. நல்லா படபடன்னு வெடித்ததும் வெந்தயம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, 1/4 டீஸ்பூன். சீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அரையிலேருந்து 3/4 டீஸ்பூன். ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே ஒரு 10 பல் நாட்டு பூண்டு, பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 5 சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனாக ஆகணும். ஹை ஃப்ளேம் வச்சு வதக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த பூண்டோட நிறம் பாருங்கள், நல்லா ப்ரௌனாக இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போது பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இது கூடயே சேர்த்து வதக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். பாருங்கள், நான் காட்டியிருக்கேன். அந்த அளவுக்கு வதக்கிட்டு ஒரு 2-3 பச்சை மிளகாய் இது கூட கீறி போட்டுட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா போதுங்க. இப்போ மிக்சி ஜார்லலாம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி இது கூட சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி மாதிரி வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறமா நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகும். அதனால் பார்த்து தண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காகவே ஆகிற மாதிரி நான் போட்டிருக்கிறேன், தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம், அதை கரைச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு புளியும் மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. 5லேருந்து 7 நிமிஷம் புளியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா சுண்டி போயிடும் குழம்பு. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீன் வந்து நம்ம எடுத்து போட்டுடலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருந்தோம். அதை ஒரு டைம் அலசிட்டு இது கூட நம்ம அப்படியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் உப்புலாம் நம்ம சேர்த்துருப்போம் இல்லைங்களா, அதனால்.
இப்போ மீன் எல்லாம் சேர்த்தாச்சு. ஃப்ரெஷ்ஷான மீன் இருந்ததுன்னா 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சா போதும். கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டாக் வச்சு கிடைக்கிற மாதிரி மீன் அப்படின்னா 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். நான் ஒரு 10 நிமிஷம் இந்த மீன் போட்டதுக்கப்புறம் கொதிக்க வைக்கிறேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பரான பாறை meen kulambu வந்து நமக்கு தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you, bye.